நயன்தாராவை பிரியும் விக்னேஷ்சிவன், அவங்க ரிலேஷன்ஷிப்ல விரிசலா? என்னாச்சு? இடையில புகுந்தவரால வெடித்த பிரச்சனை. நடிகை nayanthara விக்னேஷ் சிவனுக்கு நீண்ட நாட்களா ரிலேஷன்ஷிப்ல இருந்து அதுக்கப்புறமா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமணம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்தது. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. nayanthara விக்னேஷ் சிவனை அன்பால செய்து விட்டதா செய்தி ஒண்ணு இணையத்துல வைரலாகி வருது. Lady super star Nayanthara Vignesh Shivan இயக்கத்துல நானும் ரவுடிதான் படத்துல நடிச்ச போதுதான் ரெண்டு பேருக்கும் காதல் வந்தது. இந்த படத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் காதல் புறாவா நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருந்தாங்க. இதற்கு அப்புறம் தான் இவங்களோட திருமணம் எல்லாரையும் வியக்க வைக்கிற விதமா பிரம்மாண்டமா நடந்தது. திருமணத்துக்கு அப்புறமா ரெண்டு குழந்தைகளுக்கு தாயானாங்க nayanthara. குழந்தைகளுக்கு உயிர் ருத்ரோனில் என் சிவன், உலக் தேவிக் என் சிவன்னு பேர் வச்சிருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வர nayanthara பாலிவுட்ல சூப்பர் ஸ்டார் ஷாருக் கானுக்கு ஜோடியா jawan படத்துல நடிச்சு பாலிவுட்ல தனது தடத்தை பதிச்சாங்க. அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சு நயன்தாராவின் சம்பளத்தை கணிசமா உயர்த்தியது. மேலும் jawan படத்துல நடிச்சதுக்காக தாதா சாஹேப் பால்கே விருதையும் சர்வதேச திரைப்பட விருதும் நயன்தாராவுக்கு வழங்கப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா சிறந்த நடிகைக்கான விருதும் அவங்களுக்கு கிடைச்சது. அதே போல அண்மையில இவர் நடிப்புல வெளிவந்த அன்னபூரணி திரைப்படமும் சிறப்பாக அமைந்தது. இந்த படத்தினால நயன்தாராவுக்கு நல்ல பேரும் கிடைச்சது. nayanthara நடிகையாக மட்டும் இல்லாம நயன் ஸ்கின்ற அழகு சாதன பொருளை தனது கணவர் vignesh shivan மற்றும் தொழிலதிபர் டெய்சி மோர்கன் அவங்களோட சேர்ந்து தயாரிச்சுட்டு வராங்க. இப்படி தனது கணவரோட இணைந்து சினிமா பிசினஸ்னு பிஸியா ஓடிக்கொண்டிருக்கும் nayanthara தற்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவருடைய கணவரை இன்ஸ்டாகிராம்ல அன்ஃபாலோ பண்ணிருக்காங்க. இந்த செய்தி தான் இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. மேலும் nayanthara பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல அவங்க ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல எனக்கு இது கிடைத்ததுன்னு கண்ணுல தண்ணீரோட இருக்கிற போஸ்டரை ஒண்ணு கேப்ஷனோட போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனால விக்கிக்கும் நயனுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க. ஆனா vignesh shivan மற்றும் nayanthara பகிர்ந்துள்ள அனைத்து போட்டோக்களுமே இதுல இருப்பதால இது ஏதோ தொழில்நுட்ப கோளாறா கூட இருக்கலான்னு ரசிகர்கள் மனசை தேத்திட்டாங்க. இயக்குனர் vignesh shivan காதலர் தினத்தன்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நயன்தாராவோட இருக்கிற புகைப்படத்தை பகிர்ந்து, எங்கள் காதலுக்கு வயது பத்து, ஒரு சகாப்தமாக நயனுடன் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்னு குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் ரோஜா பூக்கள் நிரம்பிய பூங்கொத்து ஒன்னையும் பரிசா கொடுத்து தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.